கோழி எல்லோளுக்கு எறை வச்சாலும் தின்னாது, அங்கே எங்கேயுமா தான் ஓடிக்கிட்டு கிடக்குப்பா. ஷு ஷு சாப்பிடுங்க. பெரிய கோழியை பிடிச்சி வித்துட்டாலும் கொள்ளாம் போல இருக்கு. 500 ரூபா கிடைச்சவாது செய்யுமே. அப்படிதான் பண்ணணும்.
உமா
வாங்க ராணியக்கா, வாங்க.
என்ன உமா, கோழியில் இற போட்டுட்டா இருக்கா?
ஆமாக்கா, கொஞ்சம் போல தவிடு வாங்கினேன் பார்த்துக்கிடுங்க. அதான் கோழிகளுக்கு வச்சுக்கிட்டு நிக்கேன்க்கா.
காலையிலேயே உன்னை பார்க்கணும்னு நினைச்சேம்மா, பார்க்க தான் முடியல. உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன், கேட்கலாமா?
என்ன ராணியக்கா, என்கிட்ட கேட்கலாமான்னு கேட்குறிய, என்ன விஷயக்கா?
என்ன உமா, நீயும் வசந்தியும் அனந்தரத்தியார் அனந்தரத்தியார் தானே, எதுக்கு சண்டை போட்டுட்டு பேசாம இருக்கிறிய?
எக்கா நீங்களே கேளுங்க அக்கா. என் வீட்டில் ஒரு வாஷிங் மிஷின் வாங்க கேட்டதுக்கு வாங்க விட்டால இவியல. இவிய அழகா வாங்கி தரேன்னு சொன்னாவக்கா, அதை வாங்க விடாம அவ மட்டும் ஆடி தள்ளுபடியில் அவ வீட்டில் ஃப்ரிட்ஜ் வாங்கி வச்சிருக்கியா. இதெல்லாம் நியாயமாக்கா சொல்லுங்களா?
சரி போட்டு விடு, என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அனந்தரத்தியார் இல்லையாம்மா, கொஞ்சம் விட்டு எடுத்து போயான்.
அவளுக்கு புத்தியே இப்படிதான்க்கா. நான் ஒன்றும் வாங்கிடக்கூடாது, நான் சந்தோஷமா இருந்துடக்கூடாது, அவ மட்டும் எல்லாம் வாங்கி சந்தோஷமா இருக்கணும். நீ இந்த புத்தி அவளுக்கு ஆகாது இல்லையாக்கா? அதனால தான் நான் அவள்கிட்ட பேசலை. இவகிட்ட நான் பேசாதது நல்லதுக்கா. பேசாம இருந்து அரை நாள் ஆகுது. இப்போதான் நான் நிம்மதியாக இருக்கேன்க்கா. இல்லை நான் புளியை கொண்டா, சோறை கொண்டா, மாங்காயை கொண்டான்னு வருவா.
சரிம்மா, ஏதோ எனக்கு உங்ககிட்ட சொல்லலான்னு தோணுச்சு, அதான் உமா சொன்னேன்.
எனக்கும் உங்கள் மேலே ஒன்றும் வருத்தம் இல்லைக்கா. நீங்கள் ஒரு அக்காங்கிற உரிமையில தானே கேட்டிய, அது ஒன்றும் இல்லைக்கா.
சரி வாம்மா, அதில் போய் உட்காந்து பேசுவோம். கோழி இறையில தின்னுட்டு இருக்கு, வா.
சரிக்கா, வாங்க.
A few moments later.
சமையலெல்லாம் பண்ணிட்டியா உமா?
ஆமாக்கா, எல்லா வேலையும் முடிஞ்சு. முன்னாடி தான் வீட்டில் ஒரு வேலையும் செய்யாமல் எல்லாரோட கூடயும் ஊரை சுற்றிட்டு திரிஞ்சேன். இப்போ தான் வீட்டோட எல்லா வேலையும் செய்துட்டு இருக்கேன்க்கா.
சரி சரி விடு, அந்த பேச்ச விடு. ஆமா, ரைஸ் அரிசி அவிச்சு பாத்தியா?
ஆமாக்கா, அவிச்சு பார்த்தேன். அரிசி சாப்பாட்டுக்கு நல்லாவே இல்லை. அதான் லட்சுமி அக்காளுக்கு வீட்டு மாட்டு கொடுக்கணும்னு நினச்சிருக்கேம்மா.
மாட்டுக்கா கொடுக்க போறா? ஐயா சொல்லணும்னு நினைச்சேன். வசந்தி அரிசி இல்லைன்னு சொன்னாமா, லட்சுமியா அவளுக்கு தான் கொடுக்க போறாளாம். உன வேண்டானா வசந்திக்கே கொடுத்துறான்.
எது அவளுக்கா?
நான் எல்லாம் அவளுக்கு கொடுக்க மாட்டேன்க்கா. நான் அவளுக்கு கொடுக்கவே மாட்டேன். அவ ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்லி வாங்கிங்க குடோனையே நிறச்சி வச்சிருப்பாக்கா.
இல்லைம்மா, அரிசியெல்லாம் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு லட்சுமிகிட்ட கேட்டா, லட்சுமினை கொடுக்கணும்னு சொன்னா, அதான் சொன்னேன்.
அவிய கொடுத்தா கொடுக்கட்டு, நான் அவளுக்கு கொடுக்க மாட்டேன்க்கா. நன்றி கெட்டவளுக்கு கொடுத்து என்னத்துக்கு? அதனால் நான் கொடுக்க மாட்டேன்.
உமா உமா, இவ எதுக்கு இப்போ வந்திருக்கான்னு தெரியலையே. வந்தாலே பிரச்சனையோட தான் வந்திருப்பா.
பாத்திமாக்கா வாங்க.
இவகிட்ட அவளை பத்தி சொல்லி கொடுக்கலான்னு வந்தா ராணியக்காலாம் இருக்குதே. என்ன பண்ண?
என்னக்கா ஏதோ பேசுறேன்னு வந்த மாதிரி வந்தியே, அமைதியா நிக்கிறிய, உட்காருங்கக்கா.
அது ஒன்றும் இல்லை உமா, கண்டிப்பா யாரைய பத்தி சொல்லதான் வந்திருக்கியா. இந்த இடத்துல நம்ம இருக்கிறது நல்லது இல்லை, கிளம்பிரும். உமா.
ஆ என்னக்கா?
அது வந்து உமா, வீட்டில் பூங்குடியே மூணு இப்போ வருவேன்னு சொன்னா பத்துக்க, மறந்தே வச்சு இதுல இருந்து கதை விட்டுட்டு இருக்கேன். நான் வீட்டுக்கு போறேன்னாம்மா, சாவி என் கையில தான் இருக்கு பார்த்துக்க.
வந்தா கூப்பிடுவாவில்லைக்கா, இருங்க.
இல்லைம்மா, வந்தாவளா என்னன்னு தெரியல, ஃபோனையும் கையில் எடுத்துட்டு வரல பார்த்துக்க. நான் போறேன், நீ பேசிட்டு இருமா, நான் அப்புறமா வரேன்னா.
ம் சரி அக்கா.
அப்பாடா, ராணி அக்கா போயிட்டாவ.
உட்காருங்க பாத்திமாக்கா, நின்றுக்கிட்டே இருக்கிறிய, உட்காருங்க.
என்ன உமா இவ்வளோ வெகுளித்தனமா இருக்கியா? பழைக்கக்கூடிய புத்தியே உங்ககிட்ட கிடையாதா?
ஏன்க்கா என்னாச்சு, என்ன சொல்றிய?
தெரியாம தாம்மா கேட்கேன். ஏன் செல்வாய்க்கு கூட பிறந்தவ தானே ரேவதி? ஏன் வா அவளுக்கு வசந்திக மாப்பிள்ளை கூட பட்ட மட்டமாவா தங்கச்சி சொல்லு.
ஏன்க்கா இவியலுக்கும் அவ தங்கச்சி தான். ஏன்?
நீ மட்டும் சொல்லிக்கிட்டே இரு, உனக்கு அவ மைனியாரு மைனியாருன்னு. ஆனா அவ ஒரு தலை பட்சமா தானே செயல்படியா?
ஏன்க்கா என்ன சொல்றிய?
அப்போ ஒன்றும் விஷயமே தெரியாதா உமா? இல்ல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? எல்லாம் என் வாயிலேருந்து கேட்கணும் நீ.
பாத்திமாக்கா என்ன நீங்க என்ன சொல்றீன்னு ஒண்ணுமே புரியலக்கா, என்ன சொல்றிய?
என்ன உமா, இந்த வசந்தி வீட்டில் நீ புதுசா ஃப்ரிட்ஜ் வந்து இல்லையா, தெரியுமா உனக்கு? அதுவாது தெரியுமா?
ஆமா ஆமா தெரியும் தெரியும், அது நல்லா தெரியும்க்கா. ஏன்?
நீ வந்து என்னமோ அது வசந்தி தான் வாங்குற மாதிரி நினைச்சுக்கிட்டு கோவப்பட்டுட்டு இருக்க, அப்படிதானே?
அவ வாங்கினேன்னு அவங்க வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தா எனக்கு என்ன? நான் ஏன் கோவப்பட போறேன்? என் வீட்டில் ஒன்றும் வாங்க விடாம இல்லையா இருக்கியா, அதுதான் எனக்கு வருத்தம்.
என்ன உமா, நான் சொல்லிதை கேளு. அது ஒன்றும் வசந்தி வாங்கின ஃப்ரிட்ஜு கிடையாது, உன் மைனியார் அவளுக்கு வாங்கி கொடுத்தது தெரியுமா?
என்னக்கா சொல்றிய? ரேவதி வாங்கி கொடுத்ததா?
ஆமா உமா, இந்த விஷயம் கூட உனக்கு தெரியல. ரேவதி தான் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கியா பாரு. அண்ணனாருக்கு பொண்டாட்டி மட்டும் வாங்கி கொடுத்துருக்கியா. நீ யாரு? செல்வாவா அவளுக்கு அண்ணன் தானே, உனக்கு என்ன வாங்கி தந்தா?
எனக்கெல்லாம் ஒண்ணுமே வாங்கி தரலக்கா.
ஏன் இந்த ரேவதி அவளுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தா?
என்னன்னு நமக்கு தெரியலம்மா. உன்னை எல்லாரும் சேர்ந்து ஏமாத்தியாவ, அது மட்டும் நல்லா தெரியுது. ஏதோ எனக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சுமா, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். மற்றபடி உங்களை பிரிக்கணும் எடுக்கணும் அந்த எண்ணெல்லாம் எனக்கு கிடையவே செய்யாதுமா. என்ன நீ தப்பா நினைச்சிடாத.
ஆ, நான் ஏக்கா உங்களை நினச்ச போகிறேன்.
சரிம்மா, பின்ன நான் வாரேன்.
அப்போ இந்த ஃப்ரிட்ஜு வாங்க காசு கொடுத்தது ரேவதி. ரேவதி வாங்கி கொடுத்த ஃப்ரிட்ஜு தான் இங்கே வந்திருக்கு. படுபாவி, எனக்கும் ஒரு ஏதாவது ஒன்று வாங்கி தந்தாளா? நானும் ஒரு அந்நியர் தானே. இன்னைக்கு இவன் வரட்டு. ஓஹோ, வாசியில் கிடச்ச ஃப்ரிட்ஜுன்னா தான் இவன் ஓவராக நாட்டிக்கிட்டு தெரியாளா? பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ம் ம்
கொஞ்சம் செடி தான் நல்லா இருந்த மாதிரி இருக்கு, சிலது கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கு. தண்ணி ஊத்துறாளா என்னன்னு தெரியலையே. பூமாரி, ஏ பூமாரி, ஏ பூமாரி.
அத்தை.
வா மக்களே வா. என்னம்மா தூங்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, எழும்பியாச்சா?
இல்லத்த, பூமாரி பூமாரின்னு கூப்பிட்ட சவுண்டு கேட்டு அதில் எழும்பிட்டேன்.
ஐயே மக்களே, நானே சத்தம் போட்டு வந்து எழுப்பி விட்டுட்டேனா? சரி மக்கா, நீ போய் தூங்கு. பூமாரி பூமாரி நீ காது கிளியதக்கன சத்தம் போட்டுட்டு இப்ப மருமொழிட்ட மட்டும் நீ போய் தூங்குன்னு.
இல்லத்த பரவாயில்ல, இனி எழும்பியாச்சு, இனி தூக்கம் வராது. என்னத்த என்ன சொல்லுங்க?
ஐயே ஒன்றும் இல்லை மக்களே, சும்மா தான் கூப்பிட்டேன், நீ போம்மா.
அத்தை அது வந்து
என்ன மக்கா சொல்லு.
நானும் இவியெல்லாம் இன்னைக்கு படத்துக்கு போகலான்னு நினைக்கிறோம், போயிட்டு வரட்டுமா?
முக்கியம், இப்ப படத்துக்கு போறதான் முக்கியம். ஐயே மக்களே, இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா? போமா, அவன் கூட போயிட்டு வா. இதெல்லாம் கேட்கணும்னு கிடையாது மக்கா, நீ போயிட்டு வா.
நீங்களும் பூமாரியா மாமா வரீங்களா?
ரொம்ப நல்லவிய மாதிரி தான் அம்மா கிட்ட ஆக்ட் போடியாவப்பா. இவங்களும் இதை தெரியாம நல்லா நடிக்காங்க, சீக்கிரமா ஈஸியா ஏமாறுறாங்க. ஐயே நாங்க எல்லாம் என்னத்து மக்களே, நீ அவனும் போயிட்டு வா சரியா? போ போ, போய் கிளம்பு போ.
சரி அத்தை.
நல்ல பிள்ளை, அங்க போட்டா இங்க போட்டான்னு கேட்டுட்டு போறா, பாவம். பூமாரி, ஏ பூமாரி. என்னம்மா எடி நீ இங்கதான் நிக்கிறியா? கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, சத்தம் தராம நிக்கியா? ஏன் என்ன சொல்லுங்க. அக்கா, அடுப்பங்கரையில ஒரு 20 கிலோ அரிசி ஒரு சாக்கில் தட்டி கெட்டி வச்சிருக்கேன். வசந்தி வந்தானா எடுத்துட்டு போக சொல்லிடுவியா? ஆ சொல்லலாம். ஏன் இதை உங்க மருமகள்கிட்ட சொல்ல மாட்டீங்களோ? இதை கூட நான் தான் செய்யணுமா? என்ன டீ ஓவரா பேசியா? அரிசியை உன் தலையில தூக்கி வச்சு நில்லுன்னு நான் சொல்லல. வசந்தி வருவா, எடுத்துட்டு போ சொல்லு, அது போதும். ஆமாம்மா, உங்களை வர வர பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சும்மா என்கிட்ட எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறியே. பார்த்துக்கலாம். ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். வசந்தி வந்தா எடுத்து கொடுத்துரு, வாரேன். அமைதியா இருந்த பிள்ளைய ஒண்ணுக்கு ஒண்ணா சொல்லி கொடுத்து இப்படி மாத்தி வச்சிருக்கேன். ச்சே, என் மேல எவ்வளவு பாசமா இருந்த அம்மா இப்ப எதுக்கு எடுத்தாலும் என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டே இருக்கியாவ. எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான். ச்சே.
எல்லாம் ஒன்று ஒன்று அம்மா கிட்ட சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவங்க மனசை மாற்றி வச்சுட்டு இப்போ என்ன பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழியாவ.
உயிரே நீ விலகாதே, உன் உடலை நீ பிரியாதே, என் காதலின் மீது.